தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. கேட்டிருக்கா அப்படிங்க, கோயில் சவுத்தில் வந்து காவி வெள்ளை அடிக்கிறாங்க, அது எதுக்குங்க அப்படின்னா, காவி என்பது சிவனை இறைவனை குறிக்கக்கூடிய ஒரு உடைங்க. இப்போ காவி தரிச்சிட்டு போகிறோம் இல்லையா, காவி அணிஞ்சிட்டு போகிறோம் இல்லையா, அதிகம் நம்ம வந்து சாமி கும்பிட்றது, சாமி வழிபாடு, ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா, இல்லை ஐயப்பன் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம உடுத்தும் உடையே காவி தாங்க. ஸோ அதனால் அது இறைவனுக்குரிய உடைங்க. ஸோ அந்த இடத்துல பக்தி மார்க்கங்கள், அப்போ கெட்ட புத்தி எண்ணங்கள் இல்லாமல் மனது தூய்மையாக இருக்கணும். இந்த காவி அணிஞ்சு அதுக்கு மனது தூய்மையாக வச்சுக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களையும் வெளிப்படுத்துறதுக்கோசரம் சொல்லப்பட்டது தான் உங்களுக்கு. அது சூட்சமாக சொல்லப்படக்கூடிய விஷயங்களை தான் உங்களுக்கு செவுத்துல வந்து காவியாகவும் வெள்ளையாகவும் விட்டு விட்டு அடிப்பாங்க. ஸோ இதுதான் அந்த காவி வெள்ளை கோயில் சவுற்றில் அடிக்கிறதுக்கு உண்டான காரணங்கள். இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.